நம்முடைய நாட்டில் அதுவும் கல்வியிலே, உயர்கல்வியிலே நாம் பின்தங்கிய ஒரு நாடு. அதற்கு காரணம் நம்முடைய ஜிஇஆர், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இருபத்தி ஏழு சதவிகிதம் தான். வளர்ந்த நாடுகளெல்லாம் அது அறுபது சதவீதத்திலிருந்து நூறு சதவீதம் இருக்கிறது. நாம் அது இப்படி வளர வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கையில ஐம்பது சதவிகிதமாக வளர வேண்டும் என்று அரசு சொல்லியிருக்கிறது. தமிழ்நாடு ஒரு மாநிலம்தான் ஏற்கனவே ஐம்பது சதவீதத்தை எட்டியிருக்கிறது உயர்கல்வி. இது இவ்வளவு நாம் வந்திருப்பதற்கு அரசு ஒரு காரணம்தான், ஆனால் பெற்றோர்கள் தான் முழுமையான காரணம். காரணம், நாம் அதிகமாக கல்விக்கு செலவழிப்பதில்லை. இது மைய அரசாக இருந்தாலும் மாநில அரசுகளாக இருந்தாலும் இன்னும் கல்விக்கு உரிய இடத்தை கொடுத்து அதற்கு வேண்டிய பணத்தை செலவழிப்பதில்லை. இந்த ஆண்டு மொத்த வரவு செலவு தொகை பட்ஜெட் நாற்பத்தி ஏழு லட்சம் கோடி மத்திய அரசு. அதில் ஒரு லட்சம் கோடி தான் கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட நாட்களாக பல்லாண்டு காலமாக இந்த நாட்டிலே கேட்டுக் கொள்ளப்படுவது மொத்த வருவாயிலே ஆறு சதவீதத்தை கல்விக்கு செலவிட வேண்டும் என்று. Six percent of the G D P should be spent on education. நாம் இன்னும் மூன்று சதவீதத்தை தாண்டவே இல்லை. கிட்டத்தட்ட எல்லா மாநிலத்திலும் அதே நிலைமைதான். உலகத்தில் கல்விக்கு செலவழிப்பதை ஒரு ரேங்க் போடுகிறார். Public expenditure on education ranking என்று உலக அளவில் நூத்தி எண்பது நாடுகள்ல அந்த ரேங்க் போடும்போது நமக்கு நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது இடம்தான் வருகிறது. ஆக அந்த அளவுக்கு நாம் அதில் பின்தங்கி இருக்கிறோம். கல்வியில் வளர்ந்தால்தான் கல்வியாலே, உயர்கல்வியாலே வீடும் வளரும், நாடும் வளரும். நாம் இதை அறிந்தோம், நாம் இதை பார்க்கிறோம், கண்கூடாக பார்க்கிறோம். இங்கே பேசியவர்கள் தான் குறிப்பிட்டார்கள் விஐடியில இருக்கிற ஸ்டார்ஸ் திட்டத்தை பற்றி. Support the advancement of rural students என்பதை ஸ்டார்ஸ் என்று சொல்கிறார். ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் ஒரு மாணவனையும் ஒரு மாணவியையும் தேர்ந்தெடுத்து அரசு பள்ளியிலே, கிராமப்புறத்தில் இருக்கிற அரசு பள்ளியில் படிப்பவர்கள் தேர்ந்தெடுத்து எல்லாமே இலவசமாக கொடுக்கும். கல்வி, தங்குமிடம், உணவு எல்லாம் கொடுத்து வேலை வாங்கி கொடுத்து அனுப்புகிறோம். அப்பொழுது அவர்கள் என்ன சம்பாதிக்கிறார்கள் என்பதை எங்களுடைய பேராசிரியர் ஒரு கணக்கு போட்டு இடத்துல கொடுத்தார். அதை நான் பார்த்தால் அந்த மாணவனோ மாணவியோ வேலைக்கு போகும்போது அவங்க அப்பா சம்பாதித்தை போல பத்துல இருந்து இருபது மடங்கு சம்பாதிக்கிறார்கள் முதல் மாதத்திலேயே. அது அவர்களால் முடிகிறது.
அது மாதிரி நாடு பூராவும் செய்ய முடியும். வறுமையை விரட்ட வேண்டுமானால், ஏழ்மையை போக்க வேண்டுமானால் அது கல்வியால் தான் முடியும். இலவசங்கள் ஓரளவுக்கு உதவி செய்ய முடியும், முழுமையாக அந்த நிலையை மாற்றாது. அந்த கல்வியை நாம் கொடுக்க வேண்டும். நல்ல காலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அக்கறை எடுத்துக்கொண்டு இப்பொழுது யார் யார் உயர்கல்விக்கு போகிறார்கள் அவருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் மாதம் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதற்காக நான் அவரை பாராட்டுகிறேன். அதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி படிக்கின்ற அத்தனை மாணவர்கள், வெறும் அரசு பள்ளி மட்டுமல்ல தனியார் பள்ளியில் படித்தாலும் அவங்க ஏழை மாணவர்கள், நடுத்தர வகுப்பை சார்ந்தவர்களுக்கு அரசாங்கத்தின் உதவி வேண்டும். முழுவதுமாக கொடுத்தாலும் சரி, அல்லது சில நாடுகளிலே கடனுக்கு ஏற்பாடு செய்வார், வட்டியில்லா கடன் கொடுப்பார்கள். அப்படி ஏதாவது செய்து இந்தியாவிலே நாம் முதலிடத்தை பெற வேண்டும். இப்போது இருக்கிற ஐம்பது சதவீதம் போதாது. வளர்ந்த நாடு ஜெர்மனியிலே இது எழுபத்தைந்து சதவீதம், அமெரிக்காவிலே எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கிறது. தென்கொரியாவும் ஆஸ்திரேலியாவும் நூற்றுக்கு நூறு சதவீதம் என்று சொல்கிறார்கள். அப்படி நாமும் போட்டி போட வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த கல்வி உயர்ந்தால்தான் பொருளாதாரம் உயரும். நாம் பொருளாதாரத்திலே வளர்ந்த நாடாக வர வேண்டும் என்று விரும்புகிறோம். நாம் ஓரளவுக்கு வளர்ந்திருக்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. உலகத்தின் ஐந்தாவது இடத்திலே நாம் இருக்கின்றோம். டோட்டல் ஜிடிபி என்று பார்த்தீர்களானால் மேலே நாலு நாடுகள், நாம் ஐந்தாவது இடத்திலே இருக்கிறோம். ஆனால் தனிநபர் வருமானம் என்று பார்த்தால் நூற்றி நாற்பதாவது இடத்திலே. அதற்கு காரணம் கல்வியை போதுமான அளவுக்கு கொடுக்காததும் ஒரு முக்கிய காரணம். ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருப்பதற்கு அது ஒரு காரணம். ஏற்கனவே சமுதாய ஏற்றத்தாழ்வு மிக அதிகம் நம் நாட்டில். அது ஜாதியின் காரணமாக இருபத்தையாயிரம் ஜாதிகள் இருக்கின்றன. அதை உடனடியாக மாற்ற முடியுமா என்று தெரியாது. ஆனால் கல்வியாலே அதை குறைக்க முடியும். நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த சாதி மறுப்பு திருமணங்கள்லாம் பெரும்பாலும் படித்தவர்கள் சாதியை பற்றியே கவலைப்படுவதில்லை, மதத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. ஆக அதை மாற்ற முடியும். அதே போல் பொருளாதார ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளில் ஒரு இருபது ஆண்டு காலமாக உலகிலே அதிகமான ஏற்றத்தாழ்வு இருக்கிற நாடாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. அதை அரசியல் கட்சிகளோ யாரும் அதை பற்றி பெரிதாக பேசுவதில்லை. ஒரு சிலர் தான் அதை பேசுகிறார்கள். இந்த மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடியில் மேலே இருக்கிற பத்து சதவீதம் பேர் இந்த நாட்டிலே இருக்கிற எண்பது சதவீத சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். They control eighty percent of the wealth of the country. கீழே இருக்கிற ஐம்பது சதவீதம் பேரிடம் மூன்று சதவீத சொத்துக்கள் தான் இருக்கிறது. இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் இதை நாம் அமெரிக்காவையே ஓவர்டேக் செய்து விட்டோம், தாண்டி விட்டோம்.
மேலே இருக்கிற ஒரு சதவீதம் பேர் அமெரிக்காவிலே முப்பத்தி ஏழு சதவீத சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்தியாவிலே மேலே இருக்கிற ஒரு சதவீதம் பேர் ஐம்பத்தெட்டு சதவீத சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அமெரிக்காவை இதிலே நாம் தாண்டி விட்டோம். இது சரியல்ல. இது மிகப்பெரிய இழிவுக்கு நம்மை கொண்டு போய் விட்டுவிடும், அழிவுக்கு கொண்டு போய் விட்டுவிடும். அதை மாற்ற வேண்டுமானால் அரசாங்க கொள்கைகளும் மாற வேண்டும், அதே போல் கல்வியும் அனைவருக்கும் தர வேண்டும். நீங்கள் உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமானால் இந்த ஜிஎஸ்டி என்ற வரி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். எங்க போனாலும் ஜிஎஸ்டி தான். நாங்க மாணவனுக்கு சாப்பாடு போட்டாலும் ஜிஎஸ்டி கட்டணும், கட்டடம் கட்டினாலும் ஜிஎஸ்டி கட்டணும். அரசாங்கம் கல்விக்கு உதவி செய்வதற்கு பதிலாக கல்விக்கூடங்களிலிருந்து வசூல் செய்து கொண்டிருக்கிறார். மத்திய அரசு செய்கிறது, மாநில அரசு செய்கிறது, மாற்றப்பட வேண்டும். நான் குறிப்பிடுவதற்கு காரணம், அந்த கீழே இருக்கிற ஐம்பது சதவீதம் பேரிடம் எவ்வளவு வசூலாகிறது என்று கணக்கை பார்க்கிறோம். ஜிஎஸ்டி மொத்தமாக உங்களுக்கு தெரியும், மாதத்துக்கு ரெண்டு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி வசூலாகும். அந்த ரெண்டு லட்சம் கோடியில கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சதவீதம் கீழே இருக்கிற மக்களான ஐம்பது சதவீத மக்கள், மூன்று சதவீத சொத்துக்களை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அறுபத்தைந்து சதவீத வரியை செலுத்துகிறார். மேலே இந்த எண்பது சதவீத சொத்துக்களை வைத்திருப்பவர் நாலு அல்லது ஐந்து சதவீதம் தான் வரியை கட்டுகிறார். ஆக இதுதான் நிலைமை. ஆக ஒரு பக்கம் அவர்களுக்கு கல்விக்கும் கொடுப்பதில்லை, வரியும் அவரிடத்தில் அதிகமாக வசூல் செய்கிறோம். கல்வியும் சுகாதாரம் தான் ஒரு நாட்டை உயர்த்தும். Any welfare state should spend on education and health. இது ரெண்டுமே நம்முடைய நாட்டில் நடக்கவில்லை. அது நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி கல்வி உயர்ந்தால்தான் நாட்டிலே ஜனநாயகமும் நிலைக்கும். நல்ல மக்களாட்சி வேண்டுமானால் மக்களுக்கு அறிவுள்ளவர்களாக, கண்ணை திறந்தவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய இப்போது இருக்கிற மக்களாட்சி பேருக்குத்தான் மக்களாட்சி. மக்களாட்சியை இரண்டு விதமாக பிரிப்பாங்க. ஒன்று ஃபுல் டெமோக்ரஸி, இன்னொன்று ஃபிளாட் டெமோக்ரஸி, எஃப்எல்ஏ டபிள்யூஇடி, குறையுள்ள மக்களாட்சி அல்லது அரைகுறை மக்களாட்சி என்று சொல்லுவோம். நாம் இந்த அரைகுறை மக்களாட்சியில் தான் இருக்கோம். குறை முழு மக்களாட்சி இருபத்தி மூன்று நாடுகள். ஆசியாவில் ரெண்டே நாடுகள் தான் அது இருக்கின்றன, தென்கொரியாவும் ஜப்பானும். மிச்சம் இருக்கிற ஜனநாயக நாடுகள் தேர்தல் நடக்கும், அரசாங்கம் வரும், ஆனால் முழுமையாக இருக்காது. அங்கே பலவிதமான கட்டுப்பாடுகள் இருக்கும். எதிர்கட்சிகளை கட்டுப்படுத்துவார்கள், பத்திரிகைகளை கட்டுப்படுத்துவார்கள், தொலைக்காட்சிகளை கட்டுப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட மக்களாட்சியை முழு மக்களாட்சியாக ஏற்றுக்கொள்வதில்லை. நாம் அந்த பட்டியலே தான் இருக்கிறோம். அதுவும் நம்முடைய நாட்டில் இதுவரை நடந்திருக்கிறபடி தொலைக்காட்சிகள் பத்திரிகைகளுக்கு முழு உரிமை இல்லை என்பதை உலக அளவிலே சொல்கிறார். அதற்கு ஒரு ரேங்க் போட்டிருக்கிறார், freedom of the press, world freedom of the press ranking என்று போட்டு நூத்தி எண்பது நாடுகளில் நாம் நூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது நூத்தி அறுபத்தோராவது இடத்துல இருக்கிறோம். பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் கூட நமக்கு மேலே இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? எதிர்கட்சிகள் பலமில்லாதது ஒன்று, எதிர்த்து பேச குரல் கொடுக்க முடியாத ஒன்று, அரசாங்கம் ஒருவரை கைது செய்யும், காவல்துறை கைது செய்யும். ஒரு மக்களாட்சியில உண்மையான மக்களாட்சியாக இருந்தால் அவர் மீது வழக்கு போட்டு அவருக்கு தண்டனையை நீதிமன்றம் தான் அளிக்க வேண்டும். ஆனால் நம்முடைய நாட்டில் நீதிமன்றம் இல்லாமலேயே தண்டனை நடக்கும். ஒரு ஆள் ஆறு மாத காலம் ஒரு வருட காலம் சிறையில் இருப்பார். அதுவரை அவர் மீது வழக்கே இருக்காது. அதற்கு பிறகு வழக்கு போட்டு ஐந்தாறு ஆண்டு காலம் கழித்து அவரை விடுதலை செய்து விடுவார். அதற்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்வார்? இந்த ஆறாண்டு காலம் ஒருவர் உள்ளே இருந்தால் வழக்கு இல்லாமல், அவர் மீது குறை இல்லாமல் யார் அதற்கு பொறுப்பு ஏற்பார்? யாரும் இல்லை. ஆக இந்த முழு மக்களாட்சி என்பது எல்லாம் வர வேண்டுமானால் அரசு நல்ல அரசாக அமைய வேண்டும். நல்ல அரசாக அமைவதற்கு மக்கள் அறிவுள்ளவர்களாக தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது கல்வியால் தான் முடியும். பொருளாதார வளர்ச்சிக்கு அது தேவை. மக்களாட்சியை உயர்த்துவதற்கும் அது தேவை. தனிப்பட்ட வீடுகளை உயர்த்துவதற்கும் நாட்டிலே இன்னும் ஏழைகள் ஒரு கிட்டத்தட்ட பதினைந்து இருபது சதவீதம் பேர், இருபத்தைந்து சதவீதம் வரை இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கின்ற மக்கள் இருக்கிறார்கள். சில மாநிலங்களில் மிக மிக அதிகம். தென் மாநிலங்கள்லாம் பரவாயில்லை, பத்து ஐந்து சதவீதத்துல. கேரளாவில் ஒரே சதவீதம் தான் ஏழைகள், தமிழ்நாட்டில் ஐந்து சதவீதம். மற்ற தென் மாநிலங்கள் எல்லாமே இருபத்தைந்து இருபதுக்கு கீழே தான் இருக்கின்றன. பீகாரிலே ஐம்பது சதவீதம், உத்தரப்பிரதேசத்திலே முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் இங்கே கல்வி அறிவு இல்லாததுதான். இவைகளையெல்லாம் மாற்ற வேண்டுமானால் கல்விக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். அரசுகள் அதற்கு கொஞ்சம் அதிகம் செலவழிக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இந்த அவர்கள் எதிர்பார்க்காமல் அவர்களை எதிர்பார்க்காமல் எங்களுடைய மாவட்டத்தில் ஒன்றை செய்கிறோம். இங்கு அதை பற்றி யாரும் குறிப்பிடவில்லை என்று அனைவருக்கும் உயர்கல்வி என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து ஆண்டுகள் முடிந்திருக்கிறது.